இப்போ குருவாயூர் க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணத்தை பார்ப்போம். ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது, உதாப்ளுதம் விஸ்வமிதம் ததாசீத் யன்னித்ரயா மீலித திருண்யமீலயத் அஹீந்திரதல்பே சயான ஏகஹாம் கிருதக்ஷணஹ ஸ்வாத்மரதௌ நிரீக. சிருஷ்டி தொடங்கிறதுக்கு முன்னாடி பிரளய ஜலத்துல யோக நித்ரையில பகவான் பள்ளி கொண்டிருக்கார். எப்படி பள்ளி கொண்டிருக்கார்னா, சயான ஏகஹா, ஏகனாக, ச ஏகஹா வேதம் சொல்றது இல்லையா, ஏகனாக சயனிச்சுட்டு இருக்கான். அப்பொழுது அவனுக்கு தனக்குத்தானே சிருஷ்டி பண்ணணும்னு தோண, எப்போ சிருஷ்டி பண்ணணும்னு எந்த க்ஷணம் சங்கல்பிக்கிறானோ அந்த க்ஷணம் ததா வித்யதி நாபிதேஷாத், பகவானுடைய நாபிக்கமலத்திலிருந்து சபத்மகோஷா, அலௌகிகமான சகஸ்ர தலம் இருக்கக்கூடிய பத்மம் ஆகாசத்துல விரிஞ்சு நிற்கிறது. அதோடைய மூலம் பகவானுடைய தொப்புலா இருக்கு. அதுல தல்லோக பத்மம் சவுயேவ விஷ்ணுஹு பிராவி விஷத் சர்வகுணாவபாசம் தஸ்மின் ஸ்வயம் வேதமயோ விதாதாம் ஸ்வயம்புவம் யஸ்ம வதந்தி சோபூத். அந்த பத்மத்துல ஸ்வயம்புவாக பகவானே பிரம்மதேவராக மாறி பிரம்மதேவர் தோன்றினார். வேதத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் பிரம்மதேவருக்கு ஸ்வயம்பூ அப்படின்னு பேர் இருக்கு. ஏன் ஸ்வயம்பூன்னு சொல்லுவானேன்னா, நம்மளை போல ஒரு ஸ்திரீ புருஷ சங்கத்தினால பிறக்காததுனால ஸ்வயம்பு. யாராலையும் எப்பவும் சிருஷ்டி பண்ணப்படாம பகவானே சவுயேவ விஷ்ணுகு, பகவானே பிரம்மதேவராக மாறியிருக்கார். அவர் சிருஷ்டிச்ச வஸ்து இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ஸ்வயம்பு. மேலும் நம்மளை போல ஒரு வாத்தியாரிடத்துல சென்று சந்த திருவ சொல்லி வேதம் கத்துக்க வேண்டி இருக்க, கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லாதபடியே நமக்கெல்லாம் பிறப்புரிமையாக எப்படி சுவாசம் இருக்கோ அது போல பிறப்புரிமையாக பிரம்மாவுக்கு வேதம் கிடைச்சிருத்து. வேதமயோவிதா, வேதம் கிடைச்சிருத்து, பிறப்புரிமையாக பிரம்மாவுக்கு கிடைச்சிருத்து. அப்படி யார்கிட்டையும் போய் கத்துக்காம பிறப்புரிமையாக பிரம்மதேவருக்கு வேதம் கிடைச்சதுனாலையும் சுயம்பு. அப்படி சுயம்புவாக பிரம்மதேவர் தோன்றார்.